வண்ண மணி வண்ண கண்ண கனசங்கு சக்கரதாரா காராய வண்ண மணி வண்ண கண்ண கனசங்கு சக்கரதாரா நீள் சீராய தூய மலர்வாயனேய ஸ்ரீராம ராமயனவே. தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நமோ. தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நமோ. நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே.
காராய வண்ண மணி வண்ண கண்ண கன சங்கு சக்கரதாரா. காராய வண்ண மணி வண்ண கண்ண கன சங்கு சக்கரதாரா. நீ சீராய தூய மலர்வாயனே ஸ்ரீராம ராமயனவே. தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நமவோம். தாராய வாழ்வு தரு நெஞ்சு சூழ்க தாமோதராய நமவோம். நாராயணாய நம வாமனாய நம கேசவாய நமவே. நம கேசவாய நமவே. நம கேசவாய நமவே.
வெண்மை உடை தரித்தவரும் எங்குமே வியாபித்துள்ளவரும் நிலவு போன்ற ஒளியானவரும் நான்கு கரங்களுடன் மகிழ்வு ததும்பும் திருமுகம் கொண்டவரை சகல சிரமங்களும் நீங்கிட இடையறாத நினைவு கொள்வோம். வசிஷ்டரின் கொள்ளுப் பேரரும் சக்தியின் பேரரும் பராசரரின் குமாரரும் சுகருடைய தந்தையும் முனிவருமான வியாசரை வணங்குகின்றேன். விஷ்ணு உருவான வியாசராகவும் வியாச வடிவான விஷ்ணுவாகவும் வேதத்தின் சாரமான அவருக்கு வணக்கம். வசிஷ்டரின் குடியில் பிறந்தவருக்கு மறுபடி வணக்கம்.
வேறுபாடே இல்லாதவரும் தூய்மையானவரும் யாவற்றையும் வெற்றி கண்டிடும் பரமாத்மாவான விஷ்ணுவுக்கு வணக்கம். எவரை எண்ணியதுமே சம்சாரக் கடலில் இருந்து ஒருவன் விடுபட முடியுமோ அந்த சகல வல்லமை நிறைந்த விஷ்ணுவுக்கு வணக்கம். அகிலத்தின் ஒன்றேயான தெய்வமும் புகலிடம் எது எனவும் எவனை வணங்கி மானிடர் உய்வடைவர் எனவும் எந்த கொடையானது சகல தர்மங்களிலுமே உயர்வானதாக உணரப்படுகிறது எனவும் உயிரினம் எதனை ஜபித்து பிறவிக்கட்டில் இருந்து விடுபட முடியும் எனவும் யுதிஷ்டிரர் வினவியதுமே ஸ்ரீ பீஷ்மரும் கூறினாரே. வையகத்தை காப்பவனும் தேவதேவனும் முடிவே அற்ற புருஷோத்தமனை ஆயிரம் நாமங்களாலே தொடர்ந்து துதித்தும் அர்ச்சித்தும் புகழ்ந்தும் வழிபடுபவனும் ஆதியும் அந்தமும் அற்றவனும் சகல உலக தலைவர்களுக்கும் தலைவனையே எக்காலமும் புகழ்ந்து வணங்குபவனே சகல துயரங்களையும் கடந்தவன் ஆவானே. வேதத்திலும் தவத்திலும் உறவு உடையவனும் பிரபஞ்சங்களின் பெருமையை வளர்ப்பவனையே புகழ்ந்து வணங்குபவனே சகல துன்பங்களையும் கடந்தவன் ஆவானே. புண்டரீகாட்சனான பகவானை துதிகளால் அர்ச்சித்து வழிபடு.